வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்து ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கைரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கையில் உள்ள ரேகைகளும் வடிவங்களும் ஒரு விதமான அமைப்புகளை கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும், அந்த அமைப்பு எப்பொழுதும் நன்மைகளை கொடுக்கும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். வாழ்க்கை ரேகையில் தீவுகள் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். தீவுகள் என்றால் என்ன, அது எங்கு இருந்தால் என்ன பலன்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கை ரேகையில் தீவுகள் காணப்படுவது மிக அபாயமாக தெரிவிக்கிறார்கள். இந்த ரேகையின் முடிவில் ஒரு தீவும் சூரிய மேட்டிற்கு அடியில் இருதய ரேகைக்கு ஒரு தீவும் இருந்தால் இருதய நோயால் இவர்கள் அவதிப்பட்டு மரணம் அடைவார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். இருதய ரேகையில் இருந்து ஒரு மெல்லிய ரேகை புறப்பட்டு மேல் செவ்வாய் மேட்டை அருகே ஒரு தீவுடன் முடிந்தால் அவருடைய வாழ்க்கை துணை விபத்தில் மரணம் அடைவார்கள் என்றும் தெரிவிக்கிறார்கள். இருதய ரேகையில் ஒரு தீவும் சனி ரேகையில் ஒரு தீவும் இருந்தால் காதலில் தீவிரமும் அதனால் பல பிரச்சனைகளும் ஏற்பட்டு இவர்களுக்கு அதிக நாசமும் நஷ்டமும் கிடைக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். இருதய ரேகையின் மேல் செவ்வாய் மேட்டில் தாண்டியவுடன் ஒரு தீவு காணப்பட்டால் அவர்கள் இரக்கமில்லாமல் கொலை செய்யக்கூடிய கொலைகாரர்களாக இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். சுக்கிரமேட்டில் உள்ள பாசரேகைகளில் தீவுகள் இருந்தால் குடும்பத்தில் யாரோ ஒருவர் மிகுந்த தொல்லை பிரச்சனை தந்து கொண்டே இருக்கப் போகிறார்கள் என்பது அர்த்தமாக உள்ளது. விதி ரேகையில் தீவுகள் இருந்தால் வாழ்க்கை துணை மூலமாக பிரச்சனைகள் கண்டிப்பாக அடைவார்கள். மனநிலை ரேகைகளில் தீவுகள் இருந்தால் மனநிலை பாதிக்கப்படக்கூடியவர்களாகவும் பித்து பிடித்தவர்களாகவும் கண்டிப்பாக இருப்பார்கள். அதுவும் வாழ்க்கை ரேகையில் தீவுகள் காணப்பட்டால் அது மிக பெரிய அபாயமாகவே கருதப்படுகிறது. விதி ரேகையில் ஒரு மெல்லிய ரேகை புறப்பட்டு மேல் செவ்வாய் மேட்டின் அருகே தீவுகள் முடிந்தால் அவர்களது வாழ்க்கை துணைக்கு கண்டிப்பாக விபத்தில் மரணம் உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இருதய ரேகையில் ஒரு தீவும் சனி ரேகையில் ஒரு தீவும் இருந்தால் காதலில் அவர்களுக்கு பிரச்சனை அதிகமாகவே ஏற்படக்கூடியதாகவே இருக்கிறது. மொத்தத்தில் தீவுகள் எங்கு இருந்தாலும் பிரச்சனை என்று நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். சுக்கிரமேட்டில் உள்ள பாசரேகையில் தீவுகள் இருந்தால் குடும்பத்தில் கண்டிப்பாக எப்பொழுதும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த குடும்பத்தில் நிம்மதிகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது.
இந்த பதிவில் தீவுகள் என்றால் என்ன, கையில் உள்ள தீவுகளால் நன்மைகள் நடக்குமா தீமைகள் நடக்குமா என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.